Hello, praise the Lord. இந்த நாளுக்கான வேத வசனம் சங்கீதம் முப்பத்தி மூன்று பதினொன்று. கர்த்தருடைய ஆலோசனை நித்திய காலமாகவும் அவருடைய இருதயத்தின் நினைவுகள் தலைமுறை தலைமுறையாகவும் நிற்கும். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. உங்களை பற்றி தேவன் கொண்டதான நினைவுகளும் அவருடைய இருதயத்தின் யோசனைகளும் நிலை நிற்கும் என்று இந்த வசனத்திலே நாம் வாசிக்கிறோம். அந்த ஆலோசனைகளும் மாறாததா இருக்கும். உங்களை பற்றிதான நினைவுகளிலிருந்தும் தேவன் மாறுவதில்லை என்று இந்த வார்த்தை சொல்லுகிறதாய் இருக்கிறது. இந்த உலகத்திலே நாம் காண்கிற இந்த உலகத்திலே மனிதர்கள் ஏராளமான விதத்திலே மாற்றம் அடைகிறார்கள். நமக்கு உதவி செய்வேன் என்று சொல்லுகிறவர்கள் கூட ஒரு காலகட்டத்திலே அவர்கள் அந்த வார்த்தையிலிருந்து பின்வாங்கி போகிறதை நாம் காண்கிறோம். மனிதர்கள் பேச்சளவில மாத்திரமல்ல, அவருடைய வெளிப்புற தோற்றத்திலும் பலவாறு மாறுகிறதை, வளர்ச்சி அடைகிறதை, மாற்றங்கள் உண்டாகிறதை நாம் பார்க்கிறோம். அதை போலவே நாம் வாழுகிற இடங்களை பார்க்கிற பொழுது கூட கிராமங்களாய் இருந்தாலும் நகர்ப்புறமாய் இருந்தாலும் அதிவேக வளர்ச்சியினாலே இடங்களும் வீடுகளும் கட்டடங்களும் சாலைகளும் மாறிக்கொண்டே ஒரு புதிய இடத்தில் இருக்கிறதை போல பழைய இடங்கள் எல்லாம் அவ்வளோ விரைவாக மாறுகிறதை நாம் பார்க்கிறோம். ஆனால் இந்த உலகத்திலே எல்லாவற்றுக்கும் மாற்றம் இருக்கிறது என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். எல்லாம் காலநிலை மாறுகிற பொழுது மாறி போய்விடுகிறார்கள். ஒரு பதவி உயர்வு அந்தஸ்து வருகிற பொழுது ஜனங்கள் மாறி போய் விடுகிறார்கள். ஆனால் மாறாத ஒருவர் இந்த உலகத்தில் இருக்கிறார் என்று சொன்னால், the person who is unchanging is no other than our Savior Lord Jesus. மாறாத ஒருத்தர் இருக்கிறார் என்று சொன்னால் அது நம்முடைய ஆண்டவர் ஆகிய இயேசு கிறிஸ்து. அவர் மாறாதவர். அவர் உங்களுக்கு என்ன நினைவுகளோடு ஆலோசனைகளோடு உங்களை தெரிந்தெடுத்தாரோ, அழைத்தாரோ, ரட்சித்தாரோ, அவைகளிலிருந்து அவர் மாறாதவராய் இருக்கிறார். அவைகளை நிறைவேற்றுவதற்கு அவர் உண்மை உள்ளவராய் இருக்கிறார். எண்ணாகமம் இருபத்தி மூன்று பத்தொன்பதிலே நாம் வாசிக்கிறோம், பொய் சொல்ல தேவன் ஒரு மனிதன் அல்ல, மனமாற ஒரு மனுபுத்திரனும் அல்ல. அவர் சொல்லியும் செய்யாதிருப்பாரோ, அவர் வசனித்தும் நிறைவேற்றாதிருப்பாரோ என்று சொல்லி நாம் வாசிக்கிறோம். அவர் சொன்னதை செய்து முடிக்க அவர் வல்லவராயிருக்கிறார். நிலைமை மாறலாம், சூழ்நிலைகள் மாறலாம், ஆனால் நம்மை பற்றி தேவன் கொண்டதான ஆலோசனைகளையும் நினைவுகளையும் அவைகளிலிருந்து அவர் பின்னாடி போகிறதில்லை. அவர் நிச்சயமாய் நிறைவேற்றுவதற்கு அவர் வல்லவராய் உண்மை உள்ளவராய் இருக்கிறார். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகள், இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்கள் கூட என் கூட இவர்கள் இருந்தால் நன்றாயிருக்கும் என்று நினைக்கிறீர்களா? நான் இந்த இடத்தில் இருந்திருந்தால் நான் நல்ல நன்றாய் செழிப்படைந்திருப்பேன். நான் இவ்விதமாய் படித்திருந்தால் நான் இன்னும் நன்றாய் என் வாழ்க்கை நன்றாய் இருந்திருக்குமே என்று சொல்லி நீங்கள் யோசித்துக் கொண்டிருக்கிறீர்களா? கவலைப்படாதிருங்கள். சூழ்நிலைகள் உங்களுக்கு சவாலாய் இருக்கலாம். மனிதர்கள் உங்களுக்கு சவாலாய் நிற்கலாம். உங்களுடைய எதிர்காலம் உங்களுக்கு கடினமாய் இருளாய் தோன்றலாம். ஒன்றை நினைத்துக் கொள்ளுங்கள், உங்களை தெரிந்து கொண்டு அழைத்தவர், உங்கள் பேரிலே வைத்திருக்கிற நினைவுகளை மாற்றாமல் இருக்கிற இயேசு ராஜா உயிரோடு இருக்கிறார். அவர் உங்களுக்கு நன்மையை செய்வார். அவர் மாறுகிறதே இல்லை. You can find stability in God. Is unchanging God. அவர் மாறுகிறது இல்லை. அதே போலதான் அவர் உங்களுக்கு என்று வைத்திருக்கிற நினைவுகளும் காரியங்களும் உங்களுக்கு உதவி செய்வேன் என்று சொன்ன ஜனங்கள் மாறி போயிருக்கலாம். உங்க கூடவே இருக்கிறேன் என்று சொன்ன ஜனங்கள் இல்லாமல் போயிருக்கலாம். அந்த வேதம் சொல்லுகிறது, எபிரேயர் பதிமூன்று எட்டிலே நாம் வாசிக்கிறோம், இயேசு கிறிஸ்து நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராய் இருக்கிறார். உங்க கூட இருப்பேன்னு சொன்னார், உங்க கூட இருப்பார். உங்களை கொண்டு ஆசீர்வதிப்பேன் என்று சொன்னார், உங்க வாழ்க்கையை ஆசீர்வதிப்பார். தேவனுடைய ஆலோசனை நிறைவேறும், தேவனுடைய நினைவுகள் நிறைவேறும். ஆகவே தைரியமா இருங்க, கலங்கி போகாதிருங்கள். ஐயோ வருஷம்லாம் போயிருச்சே, காலங்களெல்லாம் போயிருச்சே, நான் பட்ட கஷ்டமெல்லாம் போயிருச்சே, எல்லாமே மாறி போயிருச்சே நினைக்காதீங்க. நீங்க நம்பத்தக்க ஒருவர், மாறாமல் இருக்கிற ஒருத்தர் இருக்கிறாரு. எதெல்லாம் நீங்க இப்படி இருக்கிறன்னு நினைச்சீங்களோ அதெல்லாம் திருப்பி கொண்டு வதற்கு ஒரு மகிமையின் கர்த்தர் இருக்கிறார். இயேசு ராஜா இருக்கிறார். எல்லாவற்றையும் மாற்ற முடியும். உங்க சூழ்நிலையிலிருந்து உங்க சூழ்நிலை சாதகமா இல்லாவிட்டாலும் அவரால் அற்புதம் செய்ய முடியும். உங்களுடைய மருத்துவ ரிப்போர்ட் வேற மாதிரி சொன்னாலும் கவலைப்படாதீங்க, அதையும் மாற்றுவதற்கு அவர் மகா பெரியவராய் இருக்கிறார், உண்மையுள்ளவராய் இருக்கிறார். அவர் சொன்னது சொன்னதுதான். உங்களுக்கு சுகத்தை தருவார், இரக்கங்களை தருவார், உங்களை செழிப்படையும்படி கர்த்தர் செய்வார். கவலைப்படாதிருங்கள். கண்களை மூடி நாம் செபிக்கலாம். மகா பரிசுத்தமான தகப்பனே, நீர் மாறி போகாத தேவனாய் இருக்கிறீர், உயிரோடு இருக்கிறீரே. எங்களை பற்றி கொண்டதான நினைவுகளுக்காய் எண்ணங்களுக்காய் ஸ்தோத்தரிக்கிறார் ராஜா. அவைகள் நித்திய காலமா இவைகள் நிலைத்திருக்கிறதுக்காய் ஸ்தோத்திரம். இந்த நாளில் நம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில ஐயோ எல்லாம் மாறி போய்விட்டது என்று சொல்லி, யாரை நம்புவது யாரை விடுவது என்று சொல்லி இருக்கிற நிலைமையிலே மாறாதவராய் இருக்கிற நீர் உடைய வாழ்க்கையிலே ஸ்திரத்தன்மையை கொண்டு வரத்தக்கவராய் இருக்கிறீர். இவர்களோடு இருந்து இவர்களுக்கு நம்பிக்கை, பலனை, திடனை தந்து வாழ்க்கையிலும் கிறிஸ்துவ அன்பிலும் ஆண்டவரே தேவனுடைய பக்தியில் நீர் இவர்களை கட்டுவீராக ராஜா. ஒவ்வொரு பிள்ளைகள் மேல் உம்முடைய கரங்களை வைத்து இந்த நாளிலே நீர் வழி நடத்த வேண்டுமாய் செபிக்கிறோம். உம்முடைய வல்லமை உள்ள கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் செபிக்கிறோம் பிதாவே, ஆமென். God bless you.